You are dealing with the wrong, wrong person.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. பாம்பு கூட நல்ல பாம்புன்னு பேரிக்கு, ஆனால் அது கொத்தினா விஷம் தானே. அது மாதிரி தான் இந்த ஐஸ் லெப்பையும். இதுக்கு முந்தி உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு மாதத்துக்கு முந்தி நஸ்ரீன் நானோட உமாவை மதரசா அசம்பிளிலே வச்சு பிள்ளைகளோட முன்னுக்கு லைவ் வீடியோ போட்டு தூக்குவேன்னு சொன்னான். இப்போ நஸ்ரீனாட பேஜுக்கு போயிட்டு அவரை டெக் பண்ணி ஒரு கொமெண்ட் ஒன்று போட்டிக்கிறான், உனக்கு மோனா சீரழிப்பேன். வீடியோவுக்கு மட்டும்தான் நல்லவனாக நடிப்பான் ஒழிய இவன் உள் மனசில் இருக்கிறதெல்லாம் கசம். அந்த வயசான தாயை நோம்பூண்டு பார்க்காம இப்படி பேசுகிறேன்டா. இவன் நேரத்தோட ரெண்டு மூணு தில்லு மூணு வேலை செஞ்சுக்கிறான். பொய்க்கு போலீஸால் கோல் அடிக்கிறேன்னு அவங்களோட நம்பருக்கு கோல் அடித்து இங்கே வா அங்கே வாண்டு அந்த உமா அங்கே இங்கே அலைய விட்றான். நஸ்ரீன் நானாவை பயம் காட்டி கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஏன்டா அவர் வீடியோ போடுறாராம். வல்லாய் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் பார்த்து கொண்டு தான் வாரோம் அவரோட பேஜை. அவர் இந்த நோம்பு மாதத்தில் இவனை பற்றி ஒரு வீடியோவும் போடல. அவர் வந்து சில இனவாதிகளுக்கு மட்டுமே போட்டாங்க. இவனும் இனவாதி தானே, அதனால தான் இவனுக்கும் கோபம் வந்திருக்கு. நஸ்ரீன் நானா அந்த அர்ஜுனா ராமநாதன் இஸ்லாம் சட்டத்தை பற்றி பேசுகிறேன்னு தான் அவன் எகெயின்ஸ்டாக வீடியோ போட்டார். நோம்பு நேரம் இவனை பற்றி ஒன்றுமே போடலை, இவனை பற்றி நாங்கள் தான் போட்டோம். ஒன்றுமில்லை மை மக்களே, இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவரோட இன்கம் போக போகுது. மதரசா விட்டு இப்போ தொலைஞ்சு போக போகிறான். இந்த நோம்பு முடிஞ்சோன்னா சொன்னான் செய்வானோ தெரியா. அதுக்கு காரணமானவங்க இருக்கிறாங்க தானே. இவனை பற்றி இவன் செய்கிறது பிள்ளைன்னு வீடியோ போட்டவங்களை தான் இவன் டார்கெட் பண்ணி பழி வாங்குறான். வீடியோக்கு மட்டும்தான் இவர் எம்ஜிஆர், ஆனால் இன்சைடில் அவர் நம்பியார். இவன் யாருன்னு தெரியணுமெண்டா இவன் சிரிப்பிலே இவன் உங்களுக்கு இவனை கண்டுபிடிக்கலும் ஈஸியாக சிரிப்பான். ஆனால் மனசால சிரிக்கிற இல்லை, இவன் வீடியோக்கு சிரிக்கிறே. அதனால தான் நாங்கள் இவனுக்கு மண்டை பஜிலி மரசி மூதேவின்னு வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இவனுக்கு நிறைய பேர் வலிக்குது. ஐஸ் லெப்பே, ஐஸ் மாஸ்டர், இப்போ புதுசாக வந்து ஐஸ் டாண்டு வந்திருக்கு. எல்லாத்துக்கும் பொருத்தமானவன் தான் இவன். சரி, இப்போ எங்களோட நஸ்ரீன் பிரதர் என்ன பேசுகிறாருன்னு கொஞ்சம் கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன செய்தி நண்பர்களே, மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வேணும். அதுதான் எங்களுடைய கைப்புள்ளையா இருந்த எங்களுடைய ஆசிஃப் அஸ்லம் ஐஸ் லெப்பையாக மாறி, ஐஸ் பாபாவாக மாறி, ஐஸ் முஃப்தியாக மாற்றம் எடுத்து, பிறகு ஐஸ் ப்ரொஃபஸராக கூட கேவலப்பட்டு இறுதியிலே இப்போது ஒரு ஐஸ் டானாக மாறிவிட்டார். அதுதான் ஆச்சரியம். அந்த வீடியோவை தான் நீங்க பார்க்க போறீங்க. இந்த வீடியோவை நிச்சயமாக நான் சிங்கள மொழியில சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தான் சொல்லணும். ஆனால் அதுக்கு முன்பு ஒரு ட்ரெய்லர் போல தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவை மிக விரைவிலேயே எதிர்பாருங்கள். அது என்னன்னு சொன்னா, இவர் ஒரு பானகம பள்ளிக்கு போய் வராரு. பள்ளிக்கு போயிட்டு வந்து அதுல இவரை கழுவி கழுவி மக்கள் ஊத்துறாங்க வழமை போல. அதுல எங்களுடைய ஊரை சேர்ந்த ஒரு சகோதரர் ஒரு கமெண்ட்டை போட்டுக்கிறாரு. அவர் சொல்லிக்கிறாரு, நீங்க எங்களுடைய ஊர் பக்கம் வந்தீங்கன்னா அதுல நல்ல நல்ல ஹோட்டல்களுக்கும் உங்களுக்கு நல்ல பிரியாணிகளை கொடுத்து அனுப்புவாங்கன்னு சொல்லிக்கிறாரு.
அப்ப எங்களுடைய ஐஸ் டான் என்ன சொன்னாருன்னு சொன்னா, அதுக்கு டக்குன்னு என்ன டெக் பண்றாரு. எனக்கு நோட்டிபிகேஷன் வருது, என்னடான்னு பார்த்தேன் நானும் டக்குன்னு. ஒன் நஸ் என் சேனலை டெக் பண்ணி இவர் எழுதுறாரு அப்படின்னு சொன்னா, ஒன் நஸ் உடைய அம்மாவை நாளை காலை எவ்வளவுக்கு சீரழிக்கிறேன் என்பதை பார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்னு போட்டிருக்கிறார். அப்ப நானும் அதை பார்த்துட்டு ஷொக்கா விட்டேன். என்னுடைய உம்மாவை இழுத்து வீடியோ போட்டவன் இவன் கேவலப்படுத்தி பேசினான். அதுக்கப்புறம் அவனுடைய தம்பியை விட்டு கொலை மிரட்டல் எல்லாம் விட்டான், தூசணங்களால பேசினான், கேவலப்பட்டான். இது எல்லாத்துக்கும் பிறகு வந்து காலையில எல்லாம் விழுந்து கெஞ்சினானே. அதுக்கப்புறம் என்ன எங்கட உம்மாவை சீரழிக்கிறதா போட்டிக்கிறான். சரி பைத்தியக்காரன் இப்படித்தான் ஏதாவது உளருவான்னு சொல்லி அவனுக்கு ஒரு பதில் ஒன்று கொடுத்தேன். அதுல போட்டிருந்தேன் எப்படின்னு சொன்ன சகோதரர்களே, என்னுடைய உம்மாவை நீ சீரழிக்க நினைத்தால் சீரழிய போவது உன்னுடைய உம்மாவும் உன்னுடைய குடும்பத்தாரும் தான் என்று சொல்லி ஒரு ஒரு கமெண்ட் நான் போட்டுட்டேன். என்றாலும் இந்த விஷயத்தை நாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஏன்னா இது பாரதூரமான ஒரு விடயம், இது ஒரு கொலை மிரட்டல் போல ஒரு விஷயம் தானே இல்லையா? வார்த்தைகள் என்பது கவனமா இருக்கணும். உன்னுடைய உம்மாவை சீரழிப்பேன் என்பது எவ்வளவு ஒரு கடினமான வார்த்தை. ஒரு தாயை சீரழிப்பாராம். இன்னும் ஆசிஃப் அஸ்லம் எவ்வளவு என்னை நோவனை செய்தாலும் ஏசி பேசினாலும் நான் அவனுடைய உம்மாவை சீரழிக்க மாட்டேன். நான் வல்லாஹி நோன்பு தொடக்கத்துல கொழும்பு சகோதரர்கள்ட்ட கேட்டேன், ஆசிஃப் அஸ்லமுடைய உம்மாவுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், போய் உங்களுக்கு சந்திக்க முடியுமான்னு. சில வேளை அவனை கிண்டல் செய்ய நான் அப்படி சொல்றேன்னு நினைப்பாங்கன்னு சொல்லி அந்த விஷயத்தை அப்போதைக்கு நான் தள்ளி வச்சேன். என்றாலும் எங்களுடைய மனம் அப்படி, இவனுடைய மனம் குணம் இப்படி இருக்கிறது. வேண்டுமென்றே நடிப்புக்காக சதக்காவுக்காக பிள்ளைகளை காட்டி அனுதாபங்களை பெற்று பணத்தை பிரித்துக் கொள்வதற்காக மட்டுமே ஆடக்கூடிய நாடகம் தாண்டா உன்னுடைய அன்பும் கருணையும். அது உள்ளத்தில் இருக்க வேண்டும். மக்களுக்கு காண்பிக்காமல் எத்தனையோ விஷயத்தை செஞ்சு கொண்டு நாங்களும் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய விரலுக்கேற்ற வீக்கமாக நாங்கள் செஞ்சு கொண்டு போறோம். அதே நேரத்தில் மக்களுக்கு காண்பிப்பதற்காக எதையும் செய்யல. ஆனால் இப்போது நீ செய்யக்கூடிய விஷயம் எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சம். இருந்தாலும் இது சம்பந்தமான வீடியோவை சிங்கள மொழியிலே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவேன் நான். அதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நிறைய விஷயங்களை சொல்ல இருக்கிறது. போலீஸுக்கே நீ வந்து அல்வா கொடுத்து கொண்டு இப்படி கேஸை மாத்தி திருப்பி பெரட்டி போடுறாயே, இந்த விஷயம் உனக்கு எவ்வளவு தாக்க போகிறது என்பதை நீதான் அனுபவித்துக்கோ. இதை தான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த டுபாக்கூர் ஐசஸ்லம் எந்த லெவலுக்கு போனாலும் அதுக்கு அடுத்த லெவலுக்கு நாங்கள் போய்கொண்டே இருப்போம். சரியா? எனவே உன்னுடைய போக்கை நிறுத்திக்கோ, உன்னுடைய கெட்ட குணத்தையும் கேவலமான நடத்தைகளையும் மாற்றிக்கோ. அப்படி மாற்றலைன்னு சொன்னா உன்னை நாங்கள் மாற்றி காட்டுவோம். இதுதான் சேலஞ்ச். இந்த சமூகமாக உன்னை ஓரம் தள்ளுவோம். இந்த மதரசா விட்டு நீ ஓட வேண்டும், அதற்கான நடவடிக்கை நாங்கள் செய்வோம். இந்த மதரசாவில் உன்னை வைக்க முடியாது, அதற்கான நடவடிக்கை அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் ரிசல்ட்டுக்காக தான் நாங்கள் காத்திருக்கிறோம். எனவே மிக விரைவில் அந்த சிங்கள மொழியிலான வீடியோவையும் எதிர்பாருங்கள். முழுமையாக சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் இவனுக்கு ஜால்ரா போடக்கூடிய எந்த அதிகாரியாக இருந்தாலும் பரவாயில்லை, இதை மக்களுக்கு தெரிவுபடுத்துவோம், அரசாங்கத்துக்கு புரியப்படுத்துவோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சிஐடி உள்ளிட்ட போலீஸ் பாதுகாப்பு பிரிவினருக்கு இதை தெரிவித்துக் கொண்டே இருப்போம். எங்களால் முடிந்ததை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நோன்பு மாதம் எங்களுடைய நாவை பயணி எங்களுக்கு கதைக்க தெரியும். ஆனால் நம் தூசண வாத்தியாருக்கு முடியுமா என்பதுதான் கேள்வி. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ரமலான் முபாரக்.
கேட்டீங்களா? முகத்துக்கு நேரே சிரிப்பவர் கண்கள் முதுகுக்கு பின்னால் சீரும். அதுதான் இவன். கடைசியாக எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணுற எங்களோட ஃபேவரட் ஃபாலோவர்ஸ் அவர் என்ன சொல்கிறான்னு நீங்கள் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
உன்னோட சொந்த சல்லி எடுத்து கொடு பாப்போம். உன்னோட பொண்டாட்டிக்கு உள்ளோடு பொண்டாட்டி தண்டை உன்னோட சொந்த சல்லி எடுத்து கொடு கேளா. நீ அடுத்த சல்லி நீ இந்த மதரசா பிள்ளைய காட்டு இது வந்து நீ எடுத்து கொடு பார்ப்போம். சம்பளிச்சு எடுத்து கொடு பார்ப்போம். தைக்க எடுத்து கொடு. ரெண்டு மூணு சிமெந்தி தூக்கணும். நான் வந்து அஸ்லாம்.
சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக அன்பு மிக்கவள் தாய், அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக மன்னிப்பவள் தாய் மட்டும் தான். தந்தை விரட்டுவார், தாய் விரட்ட மாட்டாள். தாய் விரட்ட மாட்டாள். தந்தை அடித்து உதைத்து அனுப்புவார், தாய் இரக்கம் காட்டுவாள். சகோதரர்களை, எவ்வளவு அநியாயம் செஞ்சு பாருங்க, தாய் இரக்கம் தான் காட்டுவாள். அவளால் அது மட்டும் தான் முடியும். இந்த தாயை இன்றி எத்தனை பேர் மதிக்கிறோம், எத்தனை பேர் மதிக்கிறோம். யமனிலே ஒரு பாதி, அதாவது ஒரு நாட்டுப்புறத்திலே ஒரு நடந்த ஒரு சம்பவம், ஒரு சம்பவம் சம்பவம் சொன்னாத்தான் எங்கட வாழ்க்கையில பாடமாயிருக்கும் என்றதனால சொல்றோம். கண்ணியமான சகோதரர்களே, யமனுடைய ஒரு இமாம் இந்த சம்பவத்தை அறிவிக்கிறாங்க. ஒரு வாலிபன், அவன் உம்மா மட்டும் தான், வாப்பா மௌத்தி, வாப்பா மௌத்தி, உம்மா ஒரு பத்தினியான ஒரு பெண், இளம் வயதிலேயே வாப்பா மௌத்தி. அதுக்கு பின்னால உம்மா திருமணம் செய்யல. அந்த தாய் என்ன செய்யறாங்க? மகனை அன்பாக வளர்க்கிறான், அன்பாக வளர்க்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா இந்த பெண்ணோட பேசக்கூட விட மாட்டாங்க. ஏ ஏண்ட புள்ளட ஒத்துமொத்த அன்பும், ஏண்ட புள்ளட முழு அன்பும் எனக்கு மட்டும் கிடைக்கணும் என்று அந்த தாய் எதிர்பார்க்கிறாள். அதனாலதான் இன்னொரு கணவனை கூட தந்த வாழ்க்கையில சேர்க்கல, சேர்க்கல உம்மா. இப்ப அந்த மகன் பெரியாள் ஆவுறான். அண்டை வீட்டில இருந்தான், ஒரு மோசமானவன். அவளுக்கு ஒரு மகள் இருந்தாள், அவளுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவன் என்ன செய்தான்? ஒரு நாள் இந்த பத்தினியான இந்த பெண்ணை, கணவன் இல்லாத பெண்ணை தப்பான ஒரு நடத்தைக்காக வேண்டி தடுமாறினான். அவள் அல்லாஹ்வை பயந்தவள், தன்னை பாதுகாத்துக் கொண்டாள், தன்னை பாதுகாத்துக் கொண்டாள். நீ இப்படி தவறாக நடந்தால் இந்த நாட்டுடைய அரசனிடத்திலே, இந்த நாட்டுடைய தலைவனிடத்திலே உனக்கு உன்னை பற்றி சொல்லி உனக்கு தண்டனை வாங்கி தருவேன் என்று பயம் காட்டினாள் அந்த பத்தினி பெண். இந்த நேரத்தில் இவன் உடனே திரும்பி விட்டான். இவன் ஒரு வைராக்கியம் வைத்தான், எப்படியாவது அவளை பலிக்கு பலி வாங்க வேண்டும். யாரை? அந்த பெண்ணை பலிக்கு பலி வாங்க வேண்டும் என்று வைராக்கியம் வைத்தவன் என்ன செய்தான்? தன்னுடைய மகளை வைத்து பிடித்தான். அவளுடைய மகளை, அவளுடைய அவளுடைய அந்த தாயுடைய அந்த பத்தினி பெண்ணுடைய மகனை பிடித்தான்.
இருவருக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கிறான். இருவருக்கு மத்தியிலே அன்பை உண்டாக்கி சொன்னான், நீ என்னுடைய மகளை முடித்தால் உனக்கு இன்னென்ன சன்மானம் தருவேன், என்னுடைய மாளிகை உனக்கு, என்னிடத்தில் இருக்கும் அனைத்து தங்கங்களும் உனக்குத்தான், என்னுடைய சொத்து பூராக உனக்குத்தான். சந்தோஷம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு பெண், இவனால் தாங்க முடியாத அன்பு கொண்டான். இப்ப யாரும் மறந்தான்? உம்மாவை மறந்தான். உம்மாவை மறந்தான். ஏ உம்மாட அன்பு நிறைய வேண்டிய இடம், வேற ஒருத்தர் அன்பு வந்திருக்கிறது, வேற ஒருத்தர் அன்பு. கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த நேரத்தில் அவன் சொன்னான் என்ன தெரியுமா? அந்த மோசமானவன், நீ என்னுடைய மகளை முடிப்பதாக இருந்தால் இவ்வளவு சொத்தையும் தருவேன், ஆனால் ஒரு நிபந்தனையோடு தான் தருவேன். என்ன நிபந்தனை தெரியுமா? உன்னுடைய உம்மாவை நீ கொல்ல வேண்டும். யார? தாயை. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் எம் அனைவரையும் பாதுகாப்பானாக. கண்ணியமான சகோதரர்களே, சொன்ன வார்த்தை என்ன நிபந்தனை? உன்னுடைய தாயை நீ கொலை செய்து அவருடைய ஈரலை கொண்டு வர வேண்டும், ஹார்ட்டை கொண்டு வர வேண்டும் சொல்லுகிறான். இவன் போறான். இவனுக்கு தேவை சொத்து வேணும், சொத்து வேணும், அந்த பெண்ணை அடையணும். போறான். போயிட்டு பார்க்கிறான், எட்டி உம்மா தூக்கம், உம்மா தூங்குறாங்க. கத்தி எடுத்து ஒரு குத்து குத்தினான். தாய கொலை செஞ்சான், கிழிச்சா நெஞ்ச, ஹார்ட் எடுத்தான். எடுத்துட்டு ஓடி வாரான். ஓடி வார நேரம், ஓடி வார நேரம் எடர்பட்டு கீழே விடுகிறான். ஹார்ட் கையில இருக்குது. அந்த ஹார்ட் பேசுது, யா வலதில் ஹபீப், எனது அருமை அன்புக்குரிய மகனே, ஹல் அசாபக சூ, உனக்கு ஏதாவது கெடுதி வந்துட்டா அப்பா? தாயுடைய இதயமாக இருந்தாலும் மகனோடு பேசும். ஏன் அந்த இதயம் பூராக இருப்பது மகனுடைய அன்பு, பிள்ளையினுடைய அன்பு. இத புள்ளைகள் விளங்குது இல்ல. இன்றைக்கு நாங்க விளங்குறோம் இல்லை எங்கட உம்மாட அன்பு இரக்கத்தை. அதுக்கு பின்னால சகோதரிகளே, தாய்மார்களே, இவன் எழும்புறான். எழும்பி கவலைப்படுறான். என் உம்மா பேசினா பரவாயில்ல, என் உம்மாட ஹார்ட் வேலை செய்யும் தெரியும் எங்களுக்கு. ஹார்ட்டை கலட்டினாலும் வேலை செய்யும் சில நிமிடங்கள். அப்ப வேலை செய்யற அந்த ஹார்ட் பேசுது என்னோடண்டா, என் தாய் எவ்வளவு என்போடு அன்பு வைத்திருக்கிறாள். கவலை தாங்க முடியல. இப்படிப்பட்ட பாவி நான் எதற்காக இதற்கு பின் உயிர் வாழ வேண்டும் என்று கத்தியை எடுத்து குத்த பார்க்கும் போது மரண படுக்கையில இருக்கிறாள் தாய், இன்னும் மௌத்தாகல்ல. அந்த தாய் சொல்லுகிறாள், யா புனை, எனது மகனே, எனது மகனே, என்னுடைய உள்ளத்தை நீ கொன்றுறாத. ஏண்ட ஒரு உள்ளத்தை நீ கொண்டுட்டாய், இன்னக்கு கதல்த நஃப்சியல் அவ்வல் கல்பில் அவ்வல், என்னுடைய முதல் உள்ளத்தை நீ கொண்டுட்டாய் மகனே. வலா தக்துல் கல்பத்தானி, இரண்டாவது உள்ளத்தை கொன்றாதே. ஏன் தெரியுமா? ஏண்ட இரண்டாவது உள்ளம் நீடா, ஏண்ட இரண்டாவது உள்ளம் நீ தாண்டா மகனே, கொன்றுடாதே, உன்னை நான் மன்னிச்சிட்டேன் பாப்பா. உம்மா சொல்றாங்க. இவள் தான் தாய், இவள் தான் தாய். இந்த தாய்க்கு தான் அல்லாஹ் சொல்றான், மக்களே, பிள்ளைகளே, அனிஷ்குர்லி வலிவாலிதைக், எனக்கு நன்றி செலுத்தி நான் உனக்கு இஸ்லாத்தை தந்ததுக்காக, உன்னை பெத்தெடுத்து வளர்த்து ஆளாக்கியதுக்காக உண்ட சொர்க்கம் உண்ட உம்மா நன்றி செலுத்தி என்று சொன்னான் அல்லாஹ்.